அஸ்லாம் அலைக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நல்லா இருக்கீங்களா கோயத்தில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களுக்கு ஹை ஸ்கூல் டிப்ளமோ டிகிரி சர்டிபிகேட்களை உடனடியாக இரண்டு வாரத்தில் பதிவு செய்யுமாறு டெட்லைன் அறிவித்த கோய்த்து அரசு மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம் அடுத்து குற்றம் செய்தவர்கள் அதிகமானதால் நாடு கடத்து மையத்தை விரிவாக்கம் செய்த த ரெசிடன்ஸ் அஃபர்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த நியூஸ் பார்க்க போகிறோம் அடுத்து குரங்கம்மை அதிகாரிப்பால் அதிரடி நடவடிக்கை எடுத்த கோய்த்துடைய சுகாதார அமைச்சகம் அடுத்து ஏர்போர்ட்டில் அதிரடி செக்கிங் இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க இப்போ வாங்க கோய்த்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம் கோயத் முனிசிபாலிட்டி ஊழியர்கள் அனைவருக்கும் அதாவது கோயத் பலதியாவில் வேலை செய்பவர்கள் அனைவரும் தாங்கள் படித்து முடித்த உயர்நிலைப் பள்ளி டிப்ளமோ மற்றும் டிகிரி சர்டிபிகேட்களை பிடிஎஃப் வடிவத்தில் பலதியாவின் அஃபிஷியல் வெப்சைட் லிங்கில் இரண்டு வாரத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு கடைசி நாளை பேரூராட்சி இயக்குனர் ஜெனரல் சேத் ஃபயாஸ் அல் தப்பாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரம் ஆண்டிற்கு பின் பள்ளி படிப்பு மற்றும் டிகிரிகளை கொய்த்துக்கு வெளியே முடித்தவர்கள் மட்டும் என்பது குறிப்பிடத்தக்கது அதுபோல் கொய்த்துக்கு புதுசாக வேலைக்கு போகிறவங்க தங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் மேரேஜ் சர்டிஃபிகேட் இந்தியா இலங்கையில் உள்ள கொய்த்து எம்பசியின் அட்டாஸ்டேஷன் செய்து கொள்வது நல்லது ஏனென்றால் உங்கள் மனைவி குழந்தைகளை ஒருவேளை கொய்த்திற்கு அழைப்பதாக இருந்தால் கோய்த் எம்பசியின் அட்ட கட்டாயம் அடுத்த தகவல் உள்துறை அமைச்சகம் கடந்த ஒரு வாரமாக கொயத்தில் உள்ள ஆறு கவர்னட்களில் நடத்திய தீவிர செக்கிங் மூலம் நூற்றி தொண்ணூறு பேரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது மேலும் ஆகஸ்ட் பதினொன்று முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு போக்குவரத்து விதிமுறைகள் பதிவாகி உள்ளதாகவும் த ஜென்ரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது கைது செய்யப்பட்டவர்களில் ஒன்பது பேர் பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகளில் தேடப்பட்டவர்கள் எண்பது பேர் இக்காமா காலாவதியானவர்கள் பன்னெண்டு பேர் கடத்தியவர்கள் எண்பது பேர் இக்காமா இருந்தும் மற்ற கம்பெனிகளில் வேலை செய்தவர்கள் என புள்ளி விவரத்தையும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் செக்கிங்ல மாட்டினவங்க மட்டும் அதுபோல உள்துறை அமைச்சகத்தின் டார்கெட் என்னென்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் பேர் வரை இக்காமா இல்லாதவர்களை கைது செய்து நாடு கடத்த திட்டமிட்டுள்ளது இதன் ஒரு பகுதியாக பாத்தீங்கன்னா இப்போ சுலவியா ஏரியாவில் மிகப்பெரிய நாடு கடத்தும் டிபோர்டேஷன் சென்டரை உள்துறை அமைச்சகம் என இரு தேவையான அனைத்து வசதிகள் உலக தரத்தில் செய்து வைத்துள்ளதாக துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் அடுத்து ஒரு மிக முக்கியமான நியூஸ் பார்ப்போம் மங்கி பாக்ஸ் என்னும் எம்பாக்ஸ் வைரஸ் தான் இப்ப கொரோனா வைரஸுக்கு பிறகு உலகத்தை அச்சுறுத்தும் வைரஸாக மாறி வருவதாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தலைவர் டெட்ரா அவர்கள் எச்சரித்துள்ளார்கள் இந்த வைரஸ் ஆப்பிரிக்க நாடுகளில் தான் அதிகம் பரவி கொண்டிருந்தது அதாவது பார்த்தீங்கன்னா உகண்டா மற்றும் கென்யா போன்ற நாடுகளில் இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளை விட்டு மற்ற நாடுகளுக்கும் பரவி அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது அதாவது ஸ்வீடன் கனடா பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் ஆகிய நாடுகளிலும் இந்த இம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது இந்தியாவுடைய மினிஸ்டரி ஆஃப் ஹெல்த் இந்த வைரஸ் தொடர்பாக தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது குறிப்பாக இந்தியாவில் உள்ள அனைத்து ஏர்போர்ட்களிலும் தீவிர கண்காணிப்பு செய்யப்பட்டு வருகிறது குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு அதுபோல் தமிழ்நாட்டுடைய சுகாதார அமைச்சகம் தீவிர கண்காணிப்பில் இறங்கியுள்ளது சென்னை திருச்சி மதுரை கோயம்புத்தூர் சேலம் ஆகிய விமான நிலையங்களுக்கு வரும் ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு ஸ்கிரீனிங் செய்த பிறகே வெளியே அனுப்பப்படுகிறார்கள் கோய்த்துடைய சுகாதார அமைச்சகம் இந்த வைரஸுக்கு எதிராக செயல்பட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது அதுபோல் கோய்த்துடைய டிஜிசிஏவுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் மேற்கொள்ள இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்திடமிருந்து இருந்து வரவில்லை என கோயத் ஏர்போர்ட்டின் டைரக்டர் ஜெனரல் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் இப்போ விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயத்தில் அதிகமாக இருப்பவர்கள் இந்தியர்கள் இளைஞர்கள் பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க இந்த நான்கு நாடுகளில் இந்தியா இலங்கையில் வந்து எம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்படவில்லை ஆனால் பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் நாடுகளில் இந்த எம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது அதனால் இந்த இரு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் கோய்த்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சில கட்டுப்பாடுகளை விதிக்க அதிக வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது அதனால் நாம் பாருங்கள் இனி எப்போவும் போல கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வது நல்லது ஏன்னா இந்த எம்பாக்ஸ் வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடுவதன் மூலமாக பரவுகிறது

கோய் திருச்சி முப்பத்தி மூணு கொய்தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ஸில் எடுக்கலாம் கொச்சின் டு கொய்த் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர்லைன்ஸில் கொச்சின் பத்தொம்பது கொய்தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் எடுக்கலாம் திருவனந்தபுரம் டு கொய்த் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எடுக்கலாம் திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு கொய்தினாருக்கு இண்டியு ஏர்லைன்ஸில் எடுக்கலாம் எண்பத்தெட்டு கொய்தினாருக்கு ஏர் அரேபியாவில் எடுக்கலாம் கோயி கொலும்பு கொழும்பு முப்பத்தஞ்சு கோயில் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட்டி எடுக்கலாம் அடுத்து வாங்க கோய்த்துடைய தினார் ரேட் ஒரு தினார் கோவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது ஒரு இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி உள்ளது இப்போ நான் சொன்னது வந்து கோய்த்துடைய அடுத்து கோல் ரேட் பார்ப்போம் ஒரு கிராம் இருபத்தி கேரட் தங்கத்தின் இல்லை இருபத்தி நாலு தினார் எட்நூற்றி எழுபத்தி உள்ளது ஒரு கிராம் இருபத்தி கேரட் தங்கத்தின் தினார் பதினோரு உள்ளது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமாபாஸ்திர பதிவு செய்யுங்க எப்போதும் இணைந்திருப்போம் உங்களின் ஒருவன் ஜியாவுதீன் அசலாம் வலைக்கும்